மாண்புமிகு வாக்காளர்களே, வருகிற ஏப்ரல் பத்தொம்போது அன்று நீங்கள் வாக்குச்சாவடி சென்று கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். உங்களது ஒவ்வொரு வாக்கும் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கிற முறையில் அமைய வேண்டும் என்று வேண்டுகோளுக்காக உங்களிடம் எங்களது கருத்துக்களை பகிர விரும்புகிறோம். இன்று வலைத்தளங்களிலும் இதழ்களிலும் மேலை நாட்டு இதழ்களும் சரி, மேலை நாட்டு அரசியல் தலைவர்களும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இதழ்களும் எல்லாம் மோடியை, பிரதமர் மோடியை ஒரு அசகாய சூரர், எல்லாம் வல்லவர், அவர் ஆட்சியில் மீண்டும் அமர்ந்தால்தான் நம்முடைய நாடு விமோச்சனம் அடையும் என்று எழுதியும் பேசியும் குவித்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக மேலை நாட்டு இதழ்கள் மோடியை அவருடைய ஆற்றலை எல்லாம் புகழ்ந்து, சில குறைகள் இருந்தால் அதை கண்டுகொள்ளாதீர்கள், மீண்டும் அவர் வந்தால்தான் உலக நாடே உலகமே சுபிட்சமடையும் என்று சித்தரிப்பதில் வெட்கப்படாமல் சித்தரிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு புத்தகம் வெளிவந்தது. மனோஜ் குப்தா என்பவர் எழுதிய அந்த புத்தகம். அதில் Narendra Modi the man, the magic, the myth, the maestro என்று தலைப்பு கொடுத்து அவரை மனளாவாக புகழ்ந்து எழுதி தள்ளியிருக்கார். இன்னொரு ஜால்ரா, அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவர் என்ன சொல்கிறாரு, Modi is not a politician, is a phenomenon. அதை விட வெட்கக்கேடு என்னன்னு கேட்டால், எம்ஜே அக்பர் பேர் நோட் பண்ணிக்கோங்க. எம்ஜே அக்பர் பெரிய ஜேர்னலிஸ்ட், பிரபலமான ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையில் நல்ல அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அமைச்சரவையில் வெளியுறவு அமைச்சகத்தில் உதவி அமைச்சராக பணிபுரிந்தார். அப்புறம் அவர் ரெண்டு வருஷத்துக்குள்ள அவர் மேலே ஒரு மீட்டு வழக்கு வந்து போயிட்டார். அவர் இப்போ வீடியோவில் தோன்றி, வலைத்தளத்தில் தோன்றி, மோடி என்பவர் பிரபலமானவர், உலகம் முழுவதும் நண்பர்கள் உண்டு, அவருடைய சிறப்பே அவர் உலகத்து எல்லா நாடுகளிலும் நண்பர்களை திரட்டுவதுதான் என்று அவருக்கு ஒரு புகழ் மாலை சூட்டுகிறார். இதில் ஏன் இவங்க இதெல்லாம் புகழ்கிறாங்க, அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா தான் அதை விட வேடிக்கையாக இருக்கும். அதில் Manoj Gupta Modi the phenomenon the myth இதெல்லாம் சொல்கிறார் இல்லையா, அதுக்கு அவர் என்னென்ன காரணங்கள் சொல்கிறாருன்னு பாருங்கள். மோடி வந்து டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்கினாராம், ஆக்கிட்டாராம். அடுத்து கள்ளப்பணத்தை ஒழிப்பதற்கு பண மதிப்பிழப்பை புகுத்தி கள்ளப்பணத்தை ஒழிச்சிட்டாராம் அவர். அதுக்கு மேலே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவின் ஒற்றுமையை ஒரு சிலை போல உலகத்துக்கு அறிவிச்சிட்டாராம். நூற்றி எண்பத்தெட்டு அடி சிலை, சர்தார் வல்லபாய் படேலினுடைய சிலை. அதுக்கு இந்தியாவின் ஒற்றுமைன்னு பேர் கொடுத்துட்டாராம். ஒன்று உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு அரசியல் தலைவர்கள்லாம் இந்தியாவை ஒற்றுமைப்படுத்துவதற்கு இப்படி ஒரு சிலை மூலம் எவ்வளோ பெரிய மா மனிதராக இருப்பாருன்னு அப்படி பயந்தாங்களாம். அப்போ இந்த சிலை வீண் போகலையாம், அந்நிய செலவான சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கலாம். அது இடையில இன்னொன்று, மோடியுடைய ஆற்றலில் வர்ணிக்கிற பொழுது அவர் சொல்கிறது பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அதாவது மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடின கிரோஜின் இவர் தான் முதல்ல வந்தவர். அவருடைய தசை பலம் அவருக்கு இருக்கான். சச்சின் டெண்டுல்கருடைய பேட்டிங் பலம் அதுவும் மோடிக்கு இருக்கான். செஸ் சாம்பியன் அவருடைய காய் நகர்த்துறதுல அவருடைய ஆற்றலும் இவருக்கு இருக்கான். டெண்டுல்கரு மாரத்தான் வீரர், கேரி காஸ்பரோவ் செஸ் சாம்பியன், இவங்க மூணு பேருடைய திறமையெல்லாம் அது ஒருத்தர்கிட்ட இருக்குதான். நம்மை பொறுத்தவரையில் நாம் ஒரு அரசியல் தலைவரை எதை வைத்து மதிப்பீடு செய்கிறோம்? மனிதாபிமானம் தான் அடிப்படை. ஒரு அரசியல் தலைவருடைய அடையாளம் மனிதாபிமானம், எம்பதி. எல்லோரும் இன்புற்றிருக்கிறது அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன்னு சொல்லக்கூடிய அந்த மனோபாவம். காந்தி அவர் ஒரு அரசியல் தலைவருக்கு உள்ள அந்தஸ்து என்னன்னா, அவர் உலகம் முழுவதும் உள்ள மனித, அவரோட கருத்து அரசியல் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவருடைய மனிதாபிமான அணுகுமுறை பாராட்ட வேண்டிய ஒன்று. ஒரு தமிழ்நாட்டில் காமராஜரோ இல்லை ஓமந்தூர் ரெட்டியாரோ இவர் இருந்த மனிதாபிமானம், அவங்களாம் பள்ளிக்கூடம் போகாதவங்க, ஆனால் இந்த மனிதாபிமானம் அது இன்னைக்கு இல்லை. எங்க இன்று இந்தியாவில் மனிதாபிமானம் உள்ள அரசியல்கள் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் பென்ஷன், வயோதிகான பென்ஷன் கொடுக்கறது கூட அரசாங்கத்தில் வ பணமில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் தான் அங்கே மனிதாபிமானம் இருக்குது. இந்த மோடிக்கு மனிதாபிமானம் இல்லாத மற்ற திறமையெல்லாம் இருந்து என்ன பயன்க? இந்த நாட்டில் குடிநீருக்கு பஞ்சம், குடியிருப்புக்கு பஞ்சம், இதையெல்லாம் போக்குவதற்குள்ள எந்த நடவடிக்கை எடுக்காமல் ஒரு நூற்றி எண்பத்தெட்டு சிலை போட்டார். இப்போ டிஜிட்டல் இந்தியா என்று
பிளான் டிசைட் ஆயிடுச்சா?
சொல்வதற்கு
எப்போ பண்ண போறீங்க? கொஞ்ச நாள்னா?
இன்னும் நம்ம நாடு அந்த அளவிற்கு பொருளாதார வங்கி வளர் வங்கி அமைப்பு வளர்ச்சியோ இல்லை மக்கள் மத்தியில் பணப்புழக்கமோ
After going to
அதிகம் கிடையாது. எண்பத்தி ரெண்டு சதம் மக்களுடைய வருமானமே ஒரு மாதத்துக்கு
seven o'clock movie போனோமா
எட்டாயிரத்துக்கும் கீழே தான்.
So before that the movie
மிஞ்சி மிஞ்சி போனால் முந்நூறு நானூறுரூவா ஒரு நாளைக்கு அவங்க சம்பளம் வாங்குறது அன்றைக்கே செலவழிச்சிருவாங்க.
get too late.
அதில் என்ன டிஜிட்டல் இந்தியா இருக்குது? எண்பத்தி ரெண்டு சதம் மக்கள் அப்படி வாழக்கூடிய நாட்டில் போய் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி அந்த க்யூவில் செத்து போனாங்களே, ரெண்டாயிரம் நோட்டு ரெண்டாயிரம் தாளை வாங்குறதுக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டை மாற்றுறதுக்காக ஏராளம் மத்தியதர வர்க்கத்தினர்
Not night show. Three, four அந்த மாதிரி தான். சரி, அப்ப நீங்க கிளம்புங்க. ஆ.
க்யூவில் நின்று செத்தது கூட இந்த பாவிகளுக்கு, இந்த எழுத்தாளர்களுக்கு தெரியலையே. வெக்க வெக்கப்பட வேண்டாமா? ஏன்னா மீண்டும் அவர் வெற்றி பெற்றதுனால அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்கள்லாம் அதை பற்றி கவலைப்படலையா. ஆனால் பொருளாதாரம் எவ்வளோ சீரழிந்து விட்டது. அதனால் சிறு குறு தொழில்கள், சில்லறை வியாபாரிகள், இவங்க மீதெல்லாம் பரிவு காட்டாத ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு அதை பெருமையாக பேசக்கூடியதை பற்றி நம்ம என்ன சொல்வது? எனவேதான் இந்த மோடியை எதிர்த்து வருகிற தேர்தலில் இந்தியா என்ற கூட்டமைப்பிற்கு நம் வாக்களிப்பதன் மூலம்தான் நவீன இந்தியாவை உருவாக்க முடியும்.